நெல்லையில் கொட்டப்பட்ட மருத்துவ மற்றும் திடக்கழிவுகள் அள்ளப்பட்டு மொத்தம் 30 லாரிகளில் கேரள மாநிலத்திற்கு போலீஸ் பாதுகாப்புடன் அனுப்பி வைக்கப்பட்டது. கேரள மாநிலம் திருவனந்தபுரம் மண்டல புற்றுநோய் சிகிச்சை மையம் மற்றும் கேரள மாநிலத்தில் உள்ள பல்வேறு வணிக வளாகங்கள், திரையரங்குகள் உள்ளிட்ட இடங்களில் சேகரிக்கப்பட்ட மருத்துவ மற்றும் திடக்கழிவுகள் சட்டத்திற்கு விரோதமாக லாரிகள் மூலம் கொண்டுவரப்பட்டு நெல்லை மாவட்டம் கொடகநல்லூர், பழவூர், கொண்டநகரம், மேலத்திடியூர், சீதபற்பநல்லூர் உள்ளிட்ட 7 இடங்களில் கொட்டப்பட்டது. இத்தகவல் சமூக வலைதளங்கள் மற்றும் செய்தி ஊடகங்களில் வெளியான நிலையில் இதுகுறித்து தென்மண்டல பசுமை தீர்ப்பாயம் தாமாக முன்வந்து வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டது. அப்பொழுது அபாயகரமான கழிவுகள் கொட்டப்பட்டு மண், நீர்வளம் மாசுபடுவதை ஏற்றுக்கொள்ள முடியாது எனவும் மீண்டும் கேரளாவிற்கு கழிவுகள் கொண்டு செல்ல வேண்டும் எனவும் உத்தரவு பிறப்பித்தது. இதனைத் தொடர்ந்து கேரள மாசு கட்டுப்பாட்டு வாரிய அதிகாரிகள் மற்றும் சுகாதாரத்துறை அதிகாரிகள் தமிழகத்திற்கு வந்து கழிவுகள் கொட்டப்பட்ட இடங்களில் ஆய்வு மேற்கொண்டனர். கேரள கழிவுகள் இருப்பதை உறுதி செய்த அதிகாரிகள் அதனை அகற்ற முடிவு செய்தனர். அதன்படி தமிழக அரசு அதிகாரிகளின் மேற்பார்வையில் கழிவுகள் அள்ளப்பட்டு நேற்று முன்தினம் இரவு 18 லாரிகளும் மறுநாள் 12 லாரிகளும் கேரள எல்லை வரை தமிழக போலீஸ் பாதுகாப்புடன் கேரள எல்லை வரை கொண்டு செல்லப்பட்டு கொல்லம் காவல்துறையிடம் ஒப்படைக்கப்பட்டது. அண்டை மாநில கழிவுகள் கொட்டப்படுவதை தடுக்க அந்தந்த கிராம நிர்வாக அலுவலர்கள் தலைமையில் குழுக்கள் அமைக்கப்பட்டு தொடர் கண்காணிப்பு பணி மேற்கொள்ளப்படும் என்று மாவட்ட நிர்வாகம் தெரிவித்துள்ளது.